அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th ஜாகிரஃபியில் பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 2 வரைக்கும் பார்த்தாச்சு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃப்க்குரிய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் 10th geography படிச்சுக்கோங்க. படித்ததுக்கப்புறம் இதை சும்மா டெஸ்ட் எழுதி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டூன் எனும் பள்ளத்தாக்கு எந்த மலைத்தொடரில் காணப்படுகிறது? ஸோ டூன் அப்படிங்கிற பள்ளத்தாக்கு எந்த மலைத்தொடரில் காணப்படுகிறது? எந்த மலைத்தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாலிக் அப்படிங்கிற ஒரு மலைத்தொடரில் காணப்படுகிறது. சிவாலிக் அல்லது வெளி இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இமயமலை வந்து வடக்கு இமயமலைன்னு சொல்லுவாங்க, பனி உறைவிடம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ஒரு 3 பிரிவுகளாக வந்து பிரிப்பாங்க. என்னென்ன இமயமலைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு இமயமலை, மத்திய இமயமலை, அடுத்து கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மத்திய இமயமலை இருக்கு இல்லையா, இதை ஒரு 3 பிரிவுகளாக பிரிப்பாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமாத்ரி, ஹிமாச்சல், சிவாலிக். ஹிமாத்ரி அப்படின்னா என்ன அப்படின்னா பெரிய இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹிமாச்சல் அப்படின்னா சிறிய இமயமலை, சிவாலிக் அப்படின்னா வெளி இமயமலை. இந்த வெளி இமயமலையில தான் இந்த டூன் அப்படிங்கிற பள்ளத்தாக்கு காணப்படுகிறது. எக்ஸாம்பிளுக்கு டேராடூனை சொல்லலாம். கிழக்கு இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ கிழக்கு இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பூர்வாஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கு இமயமலை வந்து அழைக்கப்படுகிறது. புதிய வண்டல் படிவுகள் எவ்வாறு அழைக்கப்படும்? ஸோ புதிய வண்டல் படிவுகள் எவ்வாறு அழைக்கப்படும்? காடர். ஸோ காடர் அப்படிங்கிறது புதிய வண்டல் படிவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பழைய வண்டல் படிவுகள் எவ்வாறு அழைக்கப்படும்? ஸோ பழைய வண்டல் படிவுகள் எவ்வாறு அழைக்கப்படும்? பங்கார். ஸோ பங்கார் அப்படிங்கிறது பழைய வண்டல் படிவுகள். ஆரவள்ளி மலைத்தொடருக்கு மேற்கே அமைந்துள்ள சமவெளி எது? ஸோ ஆரவள்ளி மலைத்தொடருக்கு மேற்கே அமைந்துள்ள சமவெளி எது? ராஜஸ்தான் சமவெளி. ஸோ ராஜஸ்தான் சமவெளி தான் ஆரவள்ளி மலைத்தொடருக்கு மேற்கே அமைஞ்சிருக்குது. சாம்பார் ஏரி எங்கு அமைந்துள்ளது? ஸோ சாம்பார் ஏரி எங்கு அமைந்துள்ளது? எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் அமைஞ்சிருக்குது. ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு மேற்கே வந்து 65 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. பீகாரின் துயரம் என அழைக்கப்படுவது எது? ஸோ பீகாரின் துயரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா கோசி ஆறு. ஸோ கோசி ஆறு தான் பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. பிரம்மபுத்திரா ஆறு எங்கு உருவாகிறது? ஸோ பிரம்மபுத்திரா ஆறு எங்கு உருவாகிறது? எங்கே உருவாகுது அப்படின்னா திபெத்தில் உருவாகுது. ஓகேங்களா? திபெத்தில் சாங்போ அப்படிங்கிற பெயரில் இந்த பிரம்மபுத்திரா ஆறு வந்து உருவாகுது. ஆரவள்ளி மலைத்தொடரின் மிக உயரிய சிகரம் எது? ஆரவள்ளி மலைத்தொடரின் மிக உயரிய சிகரம் எது? எது அப்படின்னா குருசிகார். குருசிகார் தான் ஆரவள்ளி மலைத்தொடரோட மிக உயரிய சிகரம் அப்படின்னு சொல்லலாம். இதோட உயரம் எவ்வளவு அப்படின்னா 1722 மீட்டர்.
ஜோக் நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றில் உருவாகிறது? ஸோ ஜோக் நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றில் உருவாகிறது? எந்த ஆற்றில் உருவாகுது அப்படின்னா சரஸ்வதி ஆற்றில் வந்து உருவாகுது. இதோட உயரம் எவ்வளவு அப்படின்னா 270 மீட்டர். தொட்டபெட்டா மலை சிகரத்தின் உயரம் எவ்வளவு? ஸோ தொட்டபெட்டா மலை சிகரத்தின் உயரம் எவ்வளவு? 2637. ஸோ 2637 மீட்டர் உயரம் உடைய ஒரு மலைச்சிகரம் தான் தொட்டபெட்டா மலைச்சிகரம். இது வந்து நீலகிரி மலை, நீலகிரியில் வந்து இருக்குது. இந்த நீலகிரிக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் இந்த நீலகிரியில தான் ஒன்றிணைகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? ஸோ தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது எது அப்படின்னா ஆனைமுடி. ஆனைமுடி தான் தென்னிந்தியாவோட மிக உயரமான சிகரம் அப்படின்னு சொல்லலாம். இதோட உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2695 மீட்டர், அதாவது 2695 மீட்டர். மகேந்திரகிரி சிகரத்தின் உயரம் எவ்வளவு? ஸோ மகேந்திரகிரி சிகரத்தின் உயரம் எவ்வளவு? 1501 மீட்டர். ஸோ 1501 மீட்டர் உயரம் கொண்டதுதான் மகேந்திரகிரி சிகரம். இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் காணப்படுகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது? ஸோ இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது எது அப்படின்னா சிலிக்கா ஏரி. ஸோ ரொம்ப ஈஸியான கொஸ்டின், சிலிக்கா ஏரி. இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா மகாநதி ஆற்றோட தெற்குல வந்து அமைஞ்சிருக்குது. மகாநதி ஆற்றோட தெற்குல அமைஞ்சிருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எத்தனை தீவுகளை கொண்டது? ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எத்தனை தீவுகளை கொண்டது? எத்தனை தீவுகள் அப்படின்னா 572 தீவுகளை கொண்டது தான் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இதில் வந்து 38 தீவுகளில் தான் மக்கள் வசிக்கிறாங்க, அதாவது வாழிடங்களாக இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மொத்த பரப்பு எவ்வளவு? ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மொத்த பரப்பு எவ்வளவு? 8249 சதுர கிலோமீட்டர், அதாவது 8249 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதான் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தென்கோடி முனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தென்கோடி முனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா இந்திரா முனை. இந்திரா முனை அப்படிங்கிறது அந்தமான் நிக்கோபார் தீவுகளோட தென்கோடி முனை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். லட்சத்தீவுகளில் உள்ள தீவுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ லட்சத்தீவுகளில் உள்ள தீவுகளின் எண்ணிக்கை எவ்வளவு எவ்வளவு அப்படின்னா 27. 27 தீவுகள் வந்து லட்சத்தீவுகள் இருக்குது. அதில் 11 தீவுகளில் தான் மக்கள் வசிக்கிறாங்க. லட்சத்தீவுகள், மினிக்காய் தீவுகள் மற்றும் அமினிதீவி தீவு கூட்டங்களை எந்த ஆண்டு லட்சத்தீவுகள் என்று அழைத்தனர்? ஸோ மொதல் வந்து தனித்தனியாக இருந்துச்சு லட்சத்தீவுகள், மினிக்காய், அமினிதீவு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தீவு கூட்டங்களை வந்து எப்போ வந்து லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க அப்படின்னா 1973 வந்து லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. எஞ்சியுள்ள மலைக்கு உதாரணம் தருக. ஸோ எஞ்சியுள்ள மலைக்கு உதாரணம் தருக. எஞ்சியுள்ள மலைக்கு உதாரணம் என்ன அப்படின்னா ஆரவள்ளி மலைத்தொடர். ஸோ ரெலிக் மவுண்டைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ஆரவல்லி மலைத்தொடர். அதாவது எஞ்சியுள்ள மலை தான் ரெலிக் மவுண்டைன் சொல்லி சொல்லுவாங்க. Thank you.